உளுந்தூர்பேட்டையில் போலீசாரை ஆபாச வார்த்தையால் திட்டி ரகலில் ஈடுபட்ட போதை ஆசாமி பத்திரமாக ஆட்டோவில் ஏற்றி வழி அனுப்பி வைத்த போலீசார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் சென்னையிலிருந்து விருதாச்சலம் செல்லக்கூடிய அரசு பேருந்தும் உளுந்தூர்பேட்டையிலிருந்து விருதாச்சலம் செல்லக்கூடிய தனியார் பேருந்தும் ஒதுக்கப்பட்ட நேரத்தில் பேருந்து இயக்குவது தொடர்பாக இரண்டு பேரும் நடத்துனர்களிடையே வாய் தகராறு ஏற்பட்டு பின்பு முற்றியதில் கைகலப்பாக மாறி ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். தகவல் அறிந்து வந்த உளுந்தூர்பேட்டை போலீசார் இரு தரப்பினரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரிப்பதற்காக உட்கார வைத்தனர். இதனிடையே தனியார் பேருந்து நடத்துனர் மங்கலம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் என்பவர் அருகில் உள்ள மதுபான கடைக்கு சென்று மதுவை வாங்கி குடித்துவிட்டு காவல் நிலையத்திற்கு வந்துள்ளார். அப்பொழுது தங்களது பஸ் ஏன் நிறுத்தினீர்கள் என்றும் எங்கள் பஸ் ஓட்டுநரை வெளியே விடும்படி மதுபோதையில் காவல் நிலையத்தில் உள்ள காவலர்களை ஆபாச வார்த்தைகளால் திட்டியபடி காவல் நிலையம் முன்பு ரகளையில் ஈடுபட்டார். ஒரு மணி நேரமாக ஆபாச வார்த்தைகளால் திட்டிக் கொண்டிருந்த நடத்துனர் கார்த்திக்கை போலீசார் ஒரு வழியாக சமாதானம் செய்து ஆட்டோ வர வைத்து அதில் ஏற்றி அனுப்பி வைத்தனர். காவல் நிலையம் முன்பு ஆபாச வார்த்தைகளால் திட்டியபடி ரகளையில் ஈடுபட்ட போதை ஆசாமியால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது.